Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா நியூ சீரியல் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வியூவர்ஸ்க்கு ஹாப்பியாக ரெஸ்பான்ஸ் தான் வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். எஸ், நீங்கள் நியூ சீரியலுக்காக எத்தனையோ நியூ சீரியல் வந்தாலும் நீங்கள் சில சீரியலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படி உங்களோட ஒரு ஃபேவரட்டான சீரியல் எகெயின் சேம் பேரிங்கோட ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சன் டிவியில் ஜூன் வர போகிற பராசக்தி. ஸோ இந்த சீரியல் பற்றின அப்டேட்டை நம்ம எஸ்டர்டே தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ அதை பற்றி ஒரு அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சீரியல் கம்மிங், அதாவது அடுத்த வாரத்தில் ப்ரொமோ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. ஆல்ரெடி ஆனந்தராகம் இலக்கியா சீரியல் எண்ட் பண்ணாங்க. ஸோ இருமலர்கள் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க ஒன் ஹவராக. ஸோ இப்போ வந்து எகெயின் ஒரு நியூ சீரியல் கண்டிப்பாக வந்தாங்க பராசக்தி. பட் டைம் ஸ்லாட் அப்படின்னு பார்க்கும்போது நானா ப்ரைமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. மேபி நான் ப்ரைம் டைமுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ சேனல் எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பராசக்தி சீரியலுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.